வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே உன்னை அளவைப்பது என் நோக்கம் ஆனால் உன்னை அள வைத்தால்தான் நீ உண்மையை புரிந்து கொள்வாய் எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாட்டோடு செய் பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற முடியாது நான் ஈடுபாடோடு தான் எல்லாவற்றையும் செய்கிறேன் ஆனால் அப்பொழுதும் வெற்றி பெற முடியவில்லையே என்று புலம்புகிறாய் கவலைப்படாமல் செவ்வனே என்று நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும் தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ எதையும் நம்ப மறுக்கிறாய் ஆனால் அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி என் பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா நான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு கவலைப்படாதே குழந்தையே உன்னை நான் கைவிட மாட்டேன் நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள் உலக அனுபவங்களை எடுத்துப்பார் இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்பார்கள் அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன் நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டுப்பார் உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும் அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான் ஆனால் அதை முயன்றுப்பார் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என்னை மீறி எதுவும் நடக்காத குழந்தையே உன் நிரலாக உன் அன்னையான நான் என்றும் இருப்பேன் உனக்காகத்தான் நான் இறங்கி வந்திருக்கிறேன் என்ன குழந்தையே சௌக்கியமா என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து இருக்கிறாயே அம்மா என்கிறாயா எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு நீ என்னை கடிந்து கொள்கிறாய் சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கிறாய் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது உன் முகம் வாட்டமாகிவிடுகிறது உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய் சொல்ல முடியாமல் தவிக்கிறாய் சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய் உதவிக்கு யாரும் இல்லை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய் உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கிறேன் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது தன் மகன் நிர்கதியாய் அழும்போது எந்த அன்னையாவது மகிழ்வாளா உன்னோடு சேர்ந்து நானும் மழுகின்றேன் தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்து விடலாம் இந்த அன்னை உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா அனைத்தும் சுபமாக முடியும் உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது அதை உன்னிலிருந்தே நீ வெளிக்கொண்டு வா கடவுளின் கரம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து இருக்கிறது தைரியத்தை வரவழைத்துக் கொள் குழந்தையே வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என்னால் முடியவில்லை என்கிறாயா உன் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு நான் தான் செய்கிறேன் நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதைத் தவிர்த்து நல்லதோ கெட்டதோ என் அன்னை செய்கிறார் அவர் பார்த்துக்கொள்வார் கொள்வார் என்று இரு பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட நான் உன் கையை பலமாக பிடித்துக்கொண்டு உன்னை என்னோடு அழைத்துச் செல்வேன் இன்று இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் எனக்கு நீ ஒரு ரூபாய் எடுத்தவை ஒரு ரூபாய் நீ எனக்கு கொடுத்து விடு என் குழந்தையே உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன் முழுமையான பரிபூர்ண சரணடைதலோடு என்னிடம் உன் பழுவை நீ செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள் கனவிலும் நீ நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் மாற்றங்கள் ஏற்படப் போகிறது அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள் எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்திவிட்டாயோ அப்போதே உன் மீது பக்தி செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய் என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது உன்னை பல முறை விபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் நான் அதிலிருந்து உன்னை காத்திருக்கின்றேன் உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் என்னை நிராகரித்து விடாதே குழந்தையே நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் சலனம் இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை என் பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறேன் எத்தனை பிரச்சனைகள் எத்தனை சண்டைகள் எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய் ஒரு முடிவு இல்லாமல் கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது உன்னை வழி நடத்தி நான் அழைத்து செல்வேன் அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழி நடத்துவேன் எத்தனை ஜென்மங்களானாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன் குழந்தையே இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் என் குழந்தையே முழு கவனத்தையும் என் மீது திருப்பு இப்போது செய்யும் பணியிலிருந்து நீ விடுபட நினைக்காதே உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நான் உயர்த்தப் போகிறேன் நம்பிக்கையோடு காத்திரு பொறுமையாக இரு நான் உன் நிழலாக என்றும் இருப்பேன் என் பக்தர்களுக்கு தீங்கு நேரிட நான் ஒருபோதும் விடமாட்டேன் இந்த வாழ்க்கை அற்பமானது என்று என்னை விடாதே மிக மிக அரிதானது இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும் அந்த பயணத்திற்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீ தேர்ந்தெடுத்ததல்ல உன் வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்திற்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்ததல்ல நீ செயல் ஆற்றுவதல்ல இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ நடந்து கொண்டு இருக்கிறாய் உன் வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது அதை புரிந்து உணர்ந்து கொண்டால் உன் வாழ்வின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உனக்கு தெளிவு கிடைத்துவிடும் இதில் உனக்கு தெளிவு வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதையும் புரிந்து கொள்வாய் ஆனால் பலரும் இங்கு புரிந்து கொள்வது இல்லை சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை ஏற்கனவே திட்டமிட்ட உன் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம் குறைகள் ஏற்படலாம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகம் யுத்தக்கலம் போல இருக்கிறது என்று நீ நினைக்கலாம் நம் வாழ்க்கையே யுத்தமாகி இருக்கிறது என்று வேதனைப்படலாம் ஆனால் கவலையே படாதே உன்னையும் உன் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு உன் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் உன் பயணத்தை நான் இலகுவாக்கித் தருகிறேன் குழந்தையே தோல்வி தோல்வி என நினைத்துக்கொண்டு கொண்டு காலத்தை கடத்தாதே இனி அந்த வார்த்தை உன் நாவில் இருக்காது ஆம் குழந்தையே நீ ஜெயிக்க போகிறாய் அதுவும் என் ஆசையோடு நீ ஜெயிக்க போகிறாய் சந்தோஷமாக இரு உன் வராகித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு